வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், times of India பத்திரிகை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி நீட் தேர்வுக்கு எதிராக பொங்குறாங்க பார்த்தீங்களா சில போராளிகள். உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் அந்த லிஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு நடிகர் விஜய். சமீபத்தில் நீட் தேர்வுக்கு எதிராக வந்து பேசியிருந்தார். இப்போ அவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படி times of India என்ன செய்தியை வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? கோர்ட்டில் நீட் தேர்வுக்கு எதிராக சில கேசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் சமீபத்தில் நீட் எக்ஸாமினேஷனில் குளறுபடி வந்து நடந்துச்சு பார்த்தீங்களா, பேப்பர் லீக் ஆகிறது இது மாதிரியான பிரச்சனை வந்துச்சுல. அதன் பிறகு இந்த நீட் தேர்வே கேன்சல் பண்ணணும், ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ஸில், சுப்ரீம் கோர்ட்டு, ஹை கோர்ட்ஸ்ல எல்லாம் இந்த கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் அந்த கேஸில் நிச்சயமாக வந்து நீட் தேர்வுக்கு நீட் தேர்வு ரத்தாகும், நீட் தேர்வே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சில இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தனியார் தமிழகத்தில் தனியார் மருத்துவ கல்லூரிகள் இருக்கு பார்த்தீங்களா, தனியார் மருத்துவ கல்லூரிகளுடைய ஏஜென்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கேண்டிடேட்ஸை வந்து போய் சந்திச்சு இது மாதிரி சீட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பண வேட்டையில் வந்து இறங்கியிருக்காங்க. தமிழகத்தில் சில தனியார் கல்லூரிகள் வந்து இதை வந்து பண்ணிக்கிருக்காங்க. ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சத்தை அட்வான்ஸாக வந்து கட்ட சொல்கிறாங்க. சீட் புக்கிங்க்கு அட்வான்ஸாக வந்து கட்ட சொல்கிறாங்க. எப்படியும் தேர்வு வந்து ரத்தாயிரும், நீட் தேர்வு வந்து ரத்து பண்ணிடுவாங்க நீதிமன்றம். அதனால உங்களுக்கு வந்து மெடிக்கல் சீட்டு வேணும்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கணும், அதுக்கு அட்வான்ஸாக ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண வேட்டையில் வந்து ஈடுபட்டுருக்காங்க சில தனியார் மருத்துவக் கல்லூரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை times of India வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனால தான் நீட் தேர்வு இல்லை, நீட் தேர்வு ரத்தாயிரும், நீட் தேர்வு கேன்சல் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கே பாருங்க தனியார் மருத்துவக் கல்லூரிகள் களமிறங்கிட்டாங்க. இது மாதிரி பண வேட்டையில் இறங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ உண்மையிலேயே நீட் தேர்வு எல்லாம் கேன்சல் ஆகி நீட் தேர்வே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிருச்சுன்னா இது மாதிரியான ஒரு சூழல் தான் கண்டினியூ ஆகும். இது மாதிரியான செய்தியெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு என்ன தோணுது தெரியுமா? நீட் தேர்வுக்கு எதிராக இந்த போராட்டம்லாம் நடக்குது பார்த்தீங்களா, இதன் பின்னணியில தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இருப்பாங்களோ அப்படிங்கிற டவுட்டு ஸ்ட்ராங் ஆகுது. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விக்கிரவாண்டியில இன்னைக்கு இடைத்தேர்தல் காலையிலிருந்து எலெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, விக்கிரவாண்டியில கொசப்பாளையம் அப்படிங்கிற வாக்குச்சாவடியில, கொசப்பாளையத்தில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில வாக்குச்சாவடியில் நின்றுக்கு இருந்த ஒரு பெண்ணுக்கு கத்தி குத்து வந்து நடந்திருக்கு, கத்தி குத்து சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தியை பார்க்க முடியுது. ஏழுமலை அப்படிங்கிற அந்த பெண்ணுடைய முன்னாள் கணவர் வந்து இந்த செயலை பண்ணியிருக்காரு. கத்தியால குத்திட்டு தப்பிச்சோட வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. காவல்துறையினர் அந்த ஏழுமலை அப்படிங்கிறவரை மடக்கி பிடிச்சி இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். இப்போ எதிர்கட்சிகள் இந்த நிகழ்வுக்கு ரியாக்ஷன் வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வாக்குச்சாவடியில் நின்றுக்கு இருந்த பெண்ணுக்கே பாதுகாப்பு இல்லையா, என்ன சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இப்போ வந்து விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. என்ன கோரிக்கை? மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேர்ல நினைவு நாணயம் வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. தமிழக அரசாங்கத்துடைய கோரிக்கைக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேர்ல வந்து அந்த நினைவு நாணயம் வந்து வெளியிடப்படும். தமிழ் வெல்க, தமிழ் வெல்லும் அப்படிங்கிற வாசகத்தோட அந்த நினைவு நாணயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செய்திகளை பார்க்க முடியுது. இதற்கான ஆர்டர் உத்தரவு மத்திய அரசாங்கத்துடைய கெசட்ல கூடிய விரைவாக வெளியாக இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ இந்த டாபிக்கு தமிழகத்தில் திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. பாஜகவினர் மத்திய அரசாங்கத்தை பார்த்து எங்களுக்கு ரொம்ப வருத்தம்ப்பா, ஏன்பா அனுமதி கொடுத்தீங்க, அதுவும் தமிழ் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வாசகம் வந்து எழுதப்படுது. தமிழுக்கு வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன வந்து பண்ணியிருக்காரு, தமிழ் ஆராய்ச்சிக்காக எத்தனை பல்கலைக்கழகங்களை கலைஞர் கருணாநிதி அவர்கள் தொடங்கியிருக்காரு, அவருடைய ஆட்சியில எத்தனை வருடங்கள் ஆட்சி வந்து செஞ்சிருக்கு திமுக, ஒரு ஒரு பல்கலைக்கழகத்தை கூட தமிழ் ஆராய் ஆராய்ச்சிக்காக அவர் வந்து தொடங்கினதில்லை. ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டுச்சு. ஆனால் கலைஞர் கருணாநிதி அவர்களால் தமிழ் ஆராய்ச்சிக்காக ஆராய்ச்சி படிப்புக்காக தனியாக தமிழுக்குன்னு எந்த ஒரு கல்லூரியும் பல்கலைக்கழகமும் திறக்கப்படலை அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. அப்புறம் எதுக்காக அந்த நினைவு நாணயத்தில் தமிழ் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு வாசகம் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ பாஜக கேள்வி எழுப்ப திமுக பாஜக இடையே டிபேட் வந்து நடக்குது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு பல்கலைக்கழகம் ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் அப்படிங்கிற பல்கலைக்கழகத்துக்கு போயிருக்காரு. அந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டின் மருத்துவ திட்டங்கள் பற்றி மா சுப்பிரமணியன் அவர்கள் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் என்ன விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, நேற்று தான் பார்த்தீங்கன்னா மதுரையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரே ஸ்ட்ரெச்சரில் ரெண்டு பேஷண்ட்ஸை வந்து கொண்டு போனாங்க, கொண்டு போன அவலம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் ஒரு செய்தி வந்துச்சு. மா சுப்பிரமணியன் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஃபர்ஸ்ட் தமிழகத்தில் மருத்துவ கட்டமைப்புகளை ஸ்ட்ராங் படுத்த ஆக்ஷன் எடுக்கணும். அதை விட்டுட்டு அமெரிக்காவுக்கு போய் யூனிவர்சிட்டியில் போய் ஸ்பீச் கொடுக்கறதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்ல கமெண்ட் செக்ஷனில் பதிவு போட இந்த ஒரு பஞ்சாயத்தையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.